என்னப்பா நீங்க டென்ஷன் ஆகாதீங்க எங்க அண்ணனை. என்ன நீங்க
ஆள் இருக்கா?
கொடி கொடி எடுங்க இந்த பக்கம். கொடி சார் சார் தானே எப்படி கொஞ்சம் வாங்க. அண்ணா கொடி கொடி
டவுன்.
அரசியல்வாதிகள் நடுவினிலே, அரசியல்வாதிகள் நடுவினிலே, அரசியல்வாதிகள் நடுவினிலே மக்கள் தலைவராய் உயர்ந்து நின்று, மக்கள் தலைவராய் உயர்ந்து நின்று எங்கள் பாட்டன் காமராஜருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். எழுத்தறிவித்த எங்கள் இறைவன், எழுத்தறிவித்த எங்கள் இறைவன் தலைவர் காமராஜருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். நாம் தமிழர்.
Hello check hello.
Karthi அண்ணா ரெட்ல நிக்க இப்படி வாங்கண்ணா, இப்படி வாங்க. பின்னாடி பின்னாடி இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
கேக்குதா?
அண்ணா அன்பண்ணா, அன்பண்ணா,
ஆடியோ கேக்குதா?
அன்பண்ணா, அன்பண்ணா, அன்பண்ணா பின்னாடி வாங்க.
Check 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 one two check. ஓகேவா?
அண்ணா, இந்த பக்கம்.
மேடம் தள்ளுங்க, மறைக்காதீங்க.
கொஞ்சம் பின்னாடி போங்க தோசா.
ஏய் அங்க அங்க அப்படியே அப்படியே
ஓரமா நிக்கணும் அபி.
ரொம்ப கிட்ட வராங்க, ரொம்ப கிட்ட வராங்க.
வெயில்.
<laughs>